வணக்கம் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நம்ம இருபத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ட்ரா நம்பர் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு கெஸிங் பார்க்க போகிறோம். இந்த இருபத்தெட்டாம் தேதி கொஞ்சம் வீடியோ போட முடியல, கொஞ்சம் வேலையை வெளியில் போயிட்டேன். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இருபத்தி ஏழாம் தேதி ஒரு நல்ல வின்னிங் கிடச்சிருந்துச்சு. சரி, இந்த இருபத்தொம்பதாம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற கெஸிங் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு ரெண்டு சைபர் ஒம்பது, பி போர்டு ரெண்டு மூணு ஏழு, சி போர்டு ரெண்டு எட்டு மூணுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. ஓகேங்களா? இதில் ஏதாவது ஒரு கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். வழக்கம் போல் அந்த பாக்ஸ் போட்டால் ஒரு இருபத்தி ஏழு நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு பன்னெண்டு நம்பர் சைபர் எழுபத்தி ரெண்டு, சைபர் எழுபத்தெட்டு, சைபர் எழுபத்தி மூணு, சைபர் முப்பத்தி ரெண்டு, சைபர் முப்பத்தி மூணு, சைபர் முப்பத்தெட்டு, இரநூத்தி எழுபத்தி மூணு, இரநூத்தி எழுபத்தெட்டு, இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, இரநூத்தி முப்பத்தெட்டு, இரநூத்தி முப்பத்தி மூணு, இரநூத்தி முப்பத்தி ரெண்டுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்க்கறதுக்கு முன்னாடி ஏபிஎஸ்சி பிசி பார்த்துருவோம். ஏபிஎஸ்சி பிசி வந்து பார்த்திங்கன்னா இருபது சைபர் ரெண்டு, சைபர் எட்டு எண்பது, எழுபத்தி ரெண்டு இருபத்தேழுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதில் என்னோடய பெஸ்ட் நம்பர் சைபர் எட்டு எண்பதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த சேனல் ஒரு சேனல் நம்மளோட சப்ஸ்கிரைபரோட சேனல் இல்லை கமெண்ட் லிங்க் வந்து கமெண்ட்டில் கொடுத்துருந்தேன். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியிருந்தேன். யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண அந்தளவுக்கு பண்ணலையாட்டுக்குது. கொஞ்சம் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? நாம் ஒரு வார்த்தை சொல்கிறோம், முடிஞ்சால் கொஞ்சம் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட பண்ணுறீங்க, ஒரு பத்து பேரோ பாஞ்சு பேரோ பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல்ஸை பார்க்குறத வியூஸே உங்களுக்கே தெரியும், நிறையா பேர் பார்க்குறீங்க. நம்மளோட சேனல்லே ஒரு அறுபது எழுபதாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்குது. ஒரு ஒரு நூறு பேர் கூட பண்ணலை. அதனால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அந்த சேனலுக்கு. ஓகேங்களா? கமெண்ட்டில் நீங்கள் பார்க்கணுங்கிறது அவசியம் கிடையாது, ஒரு சப்ஸ்கிரைபர் தான் தேவைப்படுதுன்னாங்க. அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வெளியே வந்துடலாம். ஓகேங்களா? சரி, கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது லிங்க் கொடுத்துருக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். சரி, ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு எட்டு ரெண்டு, ஏ போர்டு ரெண்டு அல்லது சைபர், பி போர்டு மூணு, சி போர்டு எட்டு. ஓகேங்களா? சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ மட்டும் கேரளாவிற்காக மட்டுமே கன்ஃபார்ம் பண்ணுறது ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பத்து ரூபா பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி தரம் போடு நோட்டீஸ். அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.